Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 3-10-2024 புரட்டாசி மாதம் 17ஆம் நாள் வேலைக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். இன்றைய நாளானது 3-10-2024 என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. தைரியமான அமைப்பு, எடுத்த காரியமெல்லாம் ஜெயம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒரு தீர்வு. உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த ஒரு மன அழுத்தம், எப்படி சமாளிப்போம், இப்படி செய்வோம் என்று யோசித்து கொண்டிருந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக தீரக்கூடிய காலகட்டம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுக்காக சில விரயங்கள் எடுத்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுவது, தொலைதூரத்தில் இருந்தாலும் வீடியோ காலில் பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கும் அவர்களுக்கும் சிறிய கோபதாபத்தை யாரோ ஏதோ சொன்னார்கள் என்று பெரிதாக்கி கொள்வது மிக மிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சூரியனின் பார்வை அற்புதத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தும். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்களை பேசி தீர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். வாகனத்தில் கோபதாபம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். எடுத்த காரியம் ஜெயம், உத்தியோகம் ஜெயம், தொழில் அமைப்பில் ஏற்றம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, புதிய முயற்சிகள் ஆனந்தம், தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்குறது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் பெரிய முயற்சிகள் ஆனந்தத்தையும் பேரானந்தத்தையும் ஏற்படுத்தி தருவதற்குண்டான ஆச்சரியத்தை பெற்றுத்தரும். வாகன அமைப்பில் அனுகூலம், துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வார்த்தைகளுக்குள்ளாக கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் எல்லாம் சாதகமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பெற்றோர் பெரியோர்களுக்கு அனுகூலத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தில் அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலம், எடுத்த காரியம் ஜெயம், தொழிலில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் அற்புதமான அமைப்பு, ஏற்றமான அமைப்பு, உத்தியோகத்தில் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம், ப்ரமோஷன் தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது அற்புதமான அமைப்பையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். சுபவரிய பிராப்தம், கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காணக்கூடிய அமைப்பு, டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு அனுகூலத்தையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். புது கடன் பெற்றாலும் சுபவிரயத்திற்காக கடன் என்பதனால் ஆச்சரியமும் ஆனந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படுவது பேரானந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு, தொழில் உத்தியோகம் வியாபாரம் போன்ற விஷயத்தில் இருந்த தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் இருந்த ஏற்றங்கள் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். புது கடன்கள் என்றாலும் சந்தோஷ கடனுக்கும் முதலீடுகளுக்கும் தேவையான பண அமைப்பு என்பதனால் ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். லாபம் சந்தோஷம், தேவையான விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யக்கூடிய காரியங்கள் ஜெயம் ஏற்படும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். தொழில் உத்தியோகம் வியாபாரம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். கொடுத்த வாக்கை தொழில் வியாபாரத்தில் கண்டிப்பாக நிலைநிறுத்தக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய அறிமுகம் உள்ளூரிலும் சரி வெளியூரிலும் சரி வீடு பக்கத்திலும் சரி தொழிலிலும் சரி சிறிது கவனம். ரகசியங்கள் பரம ரகசியமாக வைத்து கொள்ளுங்கள். ஆவேசப்பட்டு பேசிக்கொள்வது தேவையில்லாத உபத்திரத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பதட்டமில்லாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும், பெரிய அளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பதும் புதிய அறிமுகத்தில் வாக்குவாதங்கள் வைத்து கொள்ளாமல் இருப்பதும் மிக மிக முக்கியம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மனமிட்டு பேசி சுமூகமாக்கிக் கொள்வது மட்டும் நன்மையான அமைப்பை ஏற்படுத்தி தரும். தேக ஆரோக்கியத்திற்கு மருந்து மாத்திரைகளை தவற விடுவது தேவையில்லாத குழப்பத்திற்கு ஆட்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான அமைப்பு. குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தொழில் வியாபாரம் புதிய முயற்சிகள் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் டக்கென்று எடுக்க முடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.